நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போதே திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்டபொழுது அனைவருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை என்றார். அந்த அடிப்படை என்னவென்றால் எல்லாருக்குமான வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கட்டும், அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கும். அதே போல இந்த ஆட்சியிலே யாரையும் நிராகரிக்காத ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் சிலர் அரசியல் என்பதே மக்களை பிளவுபடுத்தி உருவாக்கக்கூடிய அரசியலாக, மக்களை பிரித்து பிரித்து வைக்கக்கூடிய அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே அத்தனை பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு அரசியலை தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கிறது. அதுதான் உண்மையான அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் வழியிலே, தந்தை பெரியார் அவர்களின் வழியிலே நிற்கக்கூடிய நம்முடைய ஆட்சி. அந்த வாழ்க்கை முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியது. ஏதோ ஒரு கிராமத்திலே மத்திய பிரதேச ஒரு அதிகமான வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த ஒரு பிள்ளை இந்தியாவிலேயே முதல் முறையாக வெளிநாட்டுல போய் அங்கே அந்த சமூகத்திலிருந்து ஒரு பட்டப்படிப்பை படித்து வெற்றிகரமாக திரும்பி எந்த சமூகத்தில் எத்தனையோ சட்டங்களை காட்டி பரம்பரையாக இந்த சட்டங்களை எல்லாம் நாம் கடைபிடித்து வருகிறோம், அதனால் நீ இந்த கிணத்துல தண்ணி எடுக்க முடியாது, இந்த குளத்துல கால் நனைக்க முடியாது, இந்த தெருவுல நடக்க முடியாது என்று வைத்திருந்தார்களோ அந்த சமூகத்திலே பிறந்த ஒரு இளைஞன் இந்த நாட்டுக்கே சட்டம் எழுதக்கூடிய அளவிற்கு உயர்த்தியது அவரது கல்விதான். அந்த கல்வி வாய்ப்புகள் அத்தனை பேருக்கும் தரப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஜாதி மதம் என்ற அந்த பிளவுகள், ஜாதி என்பதே மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. ஏனென்றால் இன்றைய நவீன கண்டுபிடிப்புகள், அறிவியல் என்ன சொல்கிறது என்றால், மனித இனமே ஆப்பிரிக்காவிலே தோன்றி இந்த உலகம் எங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலே ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியே வந்த அந்த நூற்றுக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் தான் உலகம் எங்கும் இருக்கக்கூடியவர்களாக பரவி இருக்கிறார்கள் என்று இன்றைய அறிவியல் தெரிவிக்கிறது. அப்ப அந்த ஆப்பிரிக்காவில ஒரு தாய்க்கு பிறந்து அங்கே இருந்து வெளியே வந்தவர்களுக்கு இடையே எங்கே ஜாதி என்பது இருக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட சில பேர் சாதகமாக இருக்கிறது என்று கட்டமைக்கப்பட்ட ஒன்றை வைத்துக் கொண்டு மக்களை வேறுபடுத்தி பிளவுபடுத்தி அடிமைகளாக மாற்றிவிடலாம் என்று நினைக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை உடைத்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த வழியிலே திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. அந்த தலைவர் கலைஞரின், பேரறிஞர் அண்ணாவின், தந்தை பெரியாரின் பணியை இன்று தொடர்ச்சியாக எடுத்துச் சென்று எல்லாருக்கும் எல்லாம் என்ற அந்த நிலையை இந்த சமூகம் எட்ட பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்றைய நிகழ்ச்சி.